இருக்கா? கீழே இருக்கா?
பாத்துட்டீங்களா?
ஆ பார்த்துட்டாங்கக்கா. அண்ணா இது இது ஏதாவது கடிச்சிருக்காங்கக்கா யாரையாவது?
அங்க கீழே கடிச்சிருக்குதுன்னு கண்ணு, இங்கே யாருமே கடிக்கவே இல்லை. நான் பார்த்ததுமே டச் பண்ணவே இல்லை.
சரி சரி சரிங்கக்கா. தேநீருக்கு வாய்ப்பு இருக்கா? ஆ
இருக்குன்னு நினைக்கிறேன். அது போல் கலர் வேறு இருக்குது.
புதுக்கூடு. ஆ
சரி, நெருப்பு புகை போட்டு பார்க்கலாம்.
ஸோ எப்பவும் போல் நாங்கள் வந்து மலந்தேன் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கீழேயே முருங்கை மரத்தில் இருக்குது. இது என்ன பூண்டு மனோஜ் பிரவீன்? ஆ வேலி மசால். வேலி மசாலா வச்சு தான் நாங்கள் வந்து புகை போடுறதுக்கு எடுக்க போகிறோம்.
அதில் அதில் அதெல்லாம் புகை வராதுடா. அதில்
வரும், அடர்த்தியாக தான் இருக்குது. சின்ன வாழை மட்டை வச்சுக்கலாம்.
வாழை மட்டும் அதுக்கு மேலே புகை வராது. இது மட்டும் பண்ணாத மாதிரி
என்னது நிறுத்திங்க? இன்னும் நிறைய மட்டை போட்டுக்கோ.
மொல்ல போடுறான். ஏன்டா இப்படி திருப்பி திருப்பி தூக்கி போடுறான்?
சரி சரி. ஃபஸ்ட்டு அதை பார்த்து வச்சுக்கிறியா? ஃபஸ்ட்டு அதை பார்த்து வச்சுக்கிறியா? பூச்சி கிளம்புச்சுன்னு வச்சுக்கோ, செருப்பு கழட்டிட்டு ஒரே ஓட்டம்தான்.
ஏன் ஒரு எந்த ஓட்டமும் வேலைக்கு ஆகாது.
கிணத்துல குதிச்சுட்டு ஃபோனை மேலே தூக்கி போட்டு அப்புறம் எடுத்துக்கலாம்.
நிறைய பேர் மேலே வர முடியாது.
ஆ
எதுவுமே அது வந்து கடிக்க வர சீக்கிரம் சொல்கிறேன்.
நீ இதை இது அப்படி பார்த்து ஒரு மட்டை எடுத்து வை மனோஜ்.
ம் எங்க மட்டை வைக்கிறது?
இது மட்டை எடுத்து வை.
மட்டை எங்கே வைக்கிறது?
அதை எரியுது இல்லை, அதில் வச்சு படுத்து வைன்னு.
அடா சொல்கிற, ஒன்றும் புரியல.
இது இது இரு இரு.
அமைதி.
இது எறிட்டு கீழே இருக்கிறது எறிட்டான்னு நிறைய பேர் இருக்காங்க பிரவீன்.
அவங்க ஏறுங்க ரெண்டு ஒரு வீடியோ எடுக்கிற மட்டும் இங்கே இருங்கக்கா, கவர் போட்டுக்கிட்டு.
போ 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 வராது, போ போ போ.
கவரா உள்ள போய் கூட்டம் மட்டும் எடுக்காதுடா,
இந்த பக்கத்துல வாங்கக்கா.
பயமா இருக்குல்ல.
மனோஜ் மனோஜ் வராது வராது, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
இருக்கட்டும்டா.
பாபா தேன் இருக்கிறா சாமி, இன்னைக்காச்சும் வெற்றி.
இரு, அது மேலே நெருப்பு கொண்டு போ, நெருப்பு கொண்டு போ, தட்டி விட்டுக்கலாம். வெயிட் பண்ணு, நெருப்பு கொண்டு போ.
ஏய், நீ புகை போடுற, நீ பாட்டு பேசலாம் கேட்காதா?
என்ன ஆச்சு, என்ன அடிக்கிறேன்டா. மனோஜ் வம்சி இது புடி, மனோஜ் இது புடி, இதை ஆ கொடு.
கீழே வை, கீழே வை. எதை? ஆ
அப்படி வச்சிரு, அப்படி வச்சிரு. நீ எது பண்ண அப்படி வச்சிரு, கீழே அப்படி
நெருப்பு எரியுது, கொஞ்சம் அமுச்சா தான் புகை வரும்.
போ, அப்படியே கீழே பின்ன போஞ்சிட்டு இருக்கட்டும், மேலே கொண்டு போ. ஆ, அப்படியே வச்சிரு, போஞ்சிட்டு இருக்கட்டும். ஆ விட்டுரு, அவ்வளோதான். ஆ அவ்வளோதான். இப்போ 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 அந்தாண்ட போய் தான் எடுக்கணுமா?
மனோஜ் பொறுமையாக அந்தாண்ட போய் ஏறி வெட்டு. கீழே முள்ளு கிள்ளு இதுதான்னு பார்த்து இந்த கவையே வெட்டினா இதாகாது.
தம்பி இங்க வந்துரு, இங்கே வந்துரு.
அக்கா அந்த பக்கெட் மட்டும் எடுங்க, தேன் மட்டும் அறுத்து போட்டு கவை வெட்டி விட்டலாம் மனோஜ்.
அதை பிடிச்சிக்கோ.
எங்க இருக்குது பக்கெட்டு?
பக்கெட் பின்னாடி வச்சுட்டு வந்துட்டேங்க்கா.
இங்கதான் இருக்கு. பாத்து பாத்து பாத்து, புளிக்குண்டா இருக்கு.
மெல்லமா போனால் ஒன்றும் ஆகாது. மனோஜ் அப்படியே அந்த கவை மேலே பொறுமையாக ஏறி அந்த பக்கம் ஓரம் போகாத.
இரு இரு, இன்னும் வெட்டு, இது வெட்டு, வெட்டு. குடல் உள்ள உள்ள ஜனத்துக்குள்ள வந்துரு போகுது. பிரவீன் புகை இந்தாண்ட கொண்டா, ஏன்ட கொடு, இந்தாண்ட கொஞ்சம் போட்டுக்கலாம். புகை கூட கொண்டு வா, இந்தாண்ட கொண்டு வா. புகை கொண்டு வா. ஆ இரு, கிட்ட போகணும், கீழேருந்து போக, கீழேருந்து போக, கீழேருந்து இது பண்ணு.
மனோஜ் அந்த
இரு இரு, விடு, கீழே இப்படி கீழேருந்தே புகை போட்டு போட்டு
அந்த தேன் பூச்சி வந்து மேலே கவையில் அப்படியே எடுத்து விட்டுரு. ஏறி வெட்டு நீ.
அப்படி கீழேருந்தே புகை போடு.
எங்க இந்த கை வெட்டுறதா?
கவை வெட்டாத, தேனை மூட்டை எடுத்துடு.
கவையை வெட்டாம தேனை மட்டும் வெட்டு.
பக்கெட் அக்கா, பக்கெட் கொண்டு வாங்க.
அப்புறம் அது மட்டுமா?
உனக்கு இது இந்த மாதிரி உடஞ்சி போயிடும் டப்புக்குன்னு, பார்த்து கலவை.
ம் அப்படியே
இதெல்லாம் ஓகே.
தள்ளி தள்ளி கிளச்சி விடு, கிளச்சி விடு, ஒன்றும் கிளச்சி விடு, கிளச்சி விடு.
கழிச்சு ஒன்றா ஒன்றாவது கிளச்சிவிடு, ஒன்றாவது ஒன்றாவது கிளச்சிவிடு. ஆ கிளச்சிவிடு, நல்லா கிளச்சிவிடு, குப்புன்னு கிளச்சிவிடு வேகமா.
இருடா இருடா, நானும் இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லடா.
பிரவீன் கீழே கீழே வையே. ஆ கீழே வை, இப்போ நெருப்பெரியுது. அந்த இந்திக்கார இதுதான் தலையில அள்ளி போட்டு விளாண்டுட்டு இருந்தான்.
எப்படி ஏவ மட்டும்
அக்கா புகை போட்டோம்னா வச்சுக்கோங்க, இப்போ இறுக்கிட்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த பீஸ்ல கையில எடுத்து. அக்கா வெறும் தேனை மட்டும் எடுத்துக்கலாங்களா, இல்லை கூட்டை வெட்டி விடுறதுங்களா?
எல்லாத்தையும் அவங்க
அப்படியே வெட்டி விட்டுருங்க. மறுபடியும் அண்டிக்குமுங்களா?
மறுபடியும் அண்டுங்கக்கா.
ஆமாம் அண்டிக்கும்.
நல்லா வெட்டி விட்டுருங்க.
தேனை எடுத்துட்டு மனோஜா.
சரி, இது இது இதை மொதல் வெட்டி விட்டுறேன், அப்புறம் தேன் வெட்டிக்கலாம்.
ஒரு தேன் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம், தேன் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம்.
ஆ இதை வெட்டி விட்டுறேன்டா.
ஆ எடுத்துக்கோங்க அப்படிதான்.
சரி ஆ வெட்டி விடு, வெட்டி விடு, ஒன்றா போல வெட்டி விடு.
அக்கா ஃபர்ஸ்ட் ஃபுல்லாக வீடியோ எடுத்துக்கோங்க, அப்புறம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நல்லா தான் உங்களுக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லை இந்த ஆப்ஷன் இருக்குல்ல, அதுலேயே கிளிக் பண்ணிக்கோங்க, ஃபோட்டோ அப்படியே போட்டுக்கோங்க.
ஏறு ஏறு அது மேலே ஏறு.
ஆ அதுலேயே அப்படியே ஃபோட்டோ போட்டுக்கோங்க.
ஏய் இப்படி கைக்கு இது காய்ச்சிதான். இது இது பிடி, இந்த புகை தம்பி, இந்த புகை மட்டும் பிடிங்க.
இல்லை இல்லை,
ஆ
இந்த கூட்டம் யாராவது வேணுமா? நான் அப்படியே தள்ளி விட்டுட்டேன்.
அப்படியே தள்ளி விட்டுரு, தள்ளி விட்டுறலாம்.
இரு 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 இரு. சரி தள்ளி விடு, தள்ளி விடு, தள்ளி விடு, தள்ளி விடு.
ம் அது
தெரிச்சிடும் ஒன்று,
அந்தாண்ட பூச்சி இருக்கு நிறையா.
அடுத்து வெளியே தள்ளுறேன்.
தேனு தேன் ஊத்துது, தேன் ஊத்துது. கொஞ்சம் இரு மனோஜ், மேலே கூட வச்சு.
ம்
ஒரு பூச்சி கடிச்சு பூச்சிடா.
சரி
சரி இந்தாண்ட வந்துரு. எங்க ஏய் ராணி பூச்சி பெருசாக்குது.
டே கம்முன்னு வாடா அந்த பக்கம் வரான் பேச்சு அந்த பூச்சி வார்த்தை கடிச்சு
இதை புடி, அதை புடி, அதை புடி.
இரு இரு இரு, நான் இறங்கிக்கிறேன்.
விடு.
ஒரு பூச்சி கடிச்சு கடிச்சு.
கடிச்சா ஒன்றும் கீழே இறங்கிக்கோ, பார்த்துருவா.
இதைத்தாண்டா புடிடா.
அவ்வளோ தைரியமா இருக்கிற.
ராணி பூச்சி, ஆண் பூச்சி, ஆண் பூச்சி. மண்டை பெருசாகுது.
மொல்ல வேற வெட்டுறையா என்ன பண்ற?
சரி இதை இரு,
பூச்சி என்ன இந்த கலர்ல இருக்குது?
இதுலயும்
இதை புடி.
நான் பிடிச்சி நான் பிடிச்சிட்டு குண்டா பிடிச்சிட்டு நீ வெட்டி விடு.
பிளாக்காக தான்க்கா இருக்கும்.
செதுக்கி மட்டும் விட்டா.
ஆ அப்படியே அழகாக வெட்டி விடு.
மனோஜ் பொறுமையா
ம் வழுக்கு.
மனோஜ் நல்லா
ஆ
பாத்து நீங்க விழுந்துறாதீங்க.
நீட்டா நின்னாரு.
அறுத்துவிடு, அப்படி ஒன்றும் தப்பு இல்லை, அறுத்துவிடு. ஆ
அறுத்துட்டாயா
ஓகே.
கையோ
ம்
ஆ
எக்கெல்லாம் எடுக்குமா? டேய்
இரு இரு.
டேய் இதை பாருங்கடா.
இங்க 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 இது இது புடி, இது இது புடி, அது போயிட்டு போகுது.
ஆ
இதை ஒழுவுறது புடி.
ஆ இதை பார்த்துட்டு கிணத்துக்குள்ள விழுந்துடாதீங்க.
ஏ ஐயோ அடுத்துட்டு கிணறா.
நான் அவ்வளோ.
ஏ
ஏடா டேய் நான்
நான் இப்பதான்
ம்
அதை வலி சாப்பிட்டு வரேன் நான்.
அது சாப்பிட்டுரு. அந்த கவையை வெட்டி விட்டுருமா அஞ்சு பொறுமையா.
சரி தே தேனீகள் விட்டுறலாம்.
தேனி கூட வேணாம், அந்த கவையை வெட்டி விடு முடிச்சா அந்த வாட்டி.
என்னங்கக்கா? ஐயோ வாழை மரம் பிடிச்சிருச்சு.
சரி நீ இறங்க, கையில வழுக்கு தேனு, அது முதல்ல கழுவணும்.
ம் இறங்கி மேலே அந்த கவையை வெட்டி விட்டுறான்னு கொண்டு வச்சிருக்க.
சக்ஸஸ்ஃபுல்லாக honey.
ஏய் பேண்ட்டை பாருங்களேன்.
அங்க அங்க பாரு.
ஆஹா பையா, என்ன உன் மேலேயும் காக்கில தேன் வேஸ்ட் பண்ணுற நீ. எனக்கு தெரியாது அந்த காக்கில தேன் போயிடுச்சு.
ம் ம்
புகையெல்லாம் அடியில் போட்டுருங்க. நீ போங்க, அந்த கவையை வெட்டி விட்டுறான்னு.
கவி வெட்ட வேணாம் பிரவீனு.
டேய் அவன் கவையை வெட்டி விட்டா மறுபடியும் உட்காரும்.
சரி சரி சரி,
கவையை வெட்டி விடலைன்னா தான்.
இதை நவுந்துக்குங்க.
வச்சுடு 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 வச்சுடு.
பாண்டி சார் வந்து
பின்னாடி கூட வந்துட போகுது.
இதுலயே போட்டோ எடுத்தா கிளியரா இருக்குமா?
ஆ எடு, வருங்கக்கா வருங்கக்கா. செக் பண்ணிக்கோங்க, அதே கிளாரிட்டியில் தான் வரும்.
இனிப்பாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒருத்தன் டக்குனு
பார்த்தீங்களா? ஃபஸ்ட் டைம் வந்து கிட்ட போய் தேன் குடிட்டு போய் எடுத்தான். தேன் மலையில் நனைஞ்சிட்டான் இவன். இங்கே பாருங்க
தேன் மாதிரி பூ மாதிரி.
எவ்வளோ தேன் அந்த மேலே ஊற்றி போச்சு. ஒடிச்சுட்டு அந்தாண்ட இரு, கிழக்கு போய் இரு, இழுத்துறேன் நான், உடஞ்சிக்கோ.
அதுலயே கொஞ்சம் தேன் இருக்க மாட்டிருக்கு கிளையில.
இருக்குங்கக்கா அது. அது உடச்சி விட்டு நம்ம எடுத்துக்கலாம்.
போயிடுச்சு வேற. வாங்க வீட்டுக்கிட்டே போய்க்கலாம்ல. அங்க தொட்டி பிசு பிசுன்னு பிடிக்குது. ஆமா, அது வேற எல்லாம்
ஓட அப்படி.
பாத்தீங்க பெண்ணு.
ஏய் என் மேலே இருக்கு.
இல்லை ஒன்றும் இல்லை, பயப்படாத. நான் வந்து புகையை எடுத்து விட்டு வந்துருவாங்களா இந்த இந்த இடத்துல ஒரு அஞ்சு தேன் கூட்டுதுன்னு சொல்லி சொன்னாங்க. யாருன்னு தெரியுங்களா?
யாருதுன்னு
இங்கேயே ஒரு அஞ்சு தேன் கூட்டு இருக்குதுன்னாங்க இந்த ஏரியாலேயே.
வேற லெவல்.
அங்கதான் இருந்துச்சுங்களா? அவருதான் குருசாமி தான் சொன்னபடி. அது வந்து
நான் தான்க்கா, நான் தான்க்கா, பயப்படாதீங்க.
அதுதான்
சூப்பர்.
எப்படி இருக்கு இன்னைக்கு எடுத்து தேனு?
சரி நல்லா இருக்குது. அந்த அக்கா சரி நல்லா இருக்கு. ஆ
அதில் இது அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்குது.
இதோ இந்த வாழை மரத்து இதில் தான் இருந்துச்சு. இதில் தான் நம்ம இப்போ எடுத்தோம்.
முருங்கை மரத்துல இருந்துச்சு.
சாரி, முருங்கை மரம். honey ஒரு மூணு.
அக்கா வண்டி டேங்கோல ஏதோ கவர் வச்சிருக்கீங்களாக்கா?
நான் தான் அந்த சொல்றது.
வீட்டுல இருக்கு.
ஸோ இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ண honey தான் இது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் கேஜி கிட்டத்தட்ட இருக்கும்.
இப்போ நான் போட்டோ ஏறுற அப்படி தேன் மலையில் நனைஞ்சிட்டுன்னு சொல்லி
எங்கள் அண்ணன் தான் ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி வந்து ஒரு கூடு கிட்ட போய், இல்லை செகண்ட் டைம், அன்றைக்கி தென்னை மரத்தில் ஒன்று எடுத்தேன். செகண்ட் டைம் கிட்ட போய் தேன் மலையில் நனைஞ்சிட்டாங்க பாருங்கள். வெட்டும் போது ஒரு தேனை பாட்டு அறுத்துட்டான். அப்படியே மேலே ஊற்றி ஒரு காக்கில் தேன் போயிடுச்சு. என்ன மனோஜ் இப்படி பண்ணுற?
சரி நக்கீர் இதை வேணுமா?
வேண்டாம், எனக்கு வேண்டாம். சரி ஜூட், எனக்கு தெரிஞ்ச அப்புறம் ராணி தேன் இங்கே தான் இருக்கும்.
நல்லா அழகா வந்துட்டாங்க. ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு வாங்க இந்த பக்கம் வர மாதிரி இருந்தா.
ஆ,
ஆ, நான் இப்பெல்லாம் வரவே இல்லை கண்ணே.
நாளைக்கே வாங்க.
ஆ, அப்ப இது போயிரு மேல அப்படியே தான்
வீடியோவா போட்டோவா?
வீடியோ வீடியோ போட்டோவே எடுத்துருங்க.
இருக்குமா? ம்.
லேண்ட்ஸ்கேப் போர்ட்ரேட் ரெண்டையுமே. ரவி அப்படியே திருப்பி.
ஆ.
இதுக்காக இந்த செட்டப்னா இந்த டப்பா, இந்த வடிகட்டுறது, இந்த தட்டம் அப்படின்னா. ஸோ இன்றைக்கி நம்ம ஹார்வெஸ்ட் பண்ண இந்த wildhoney வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் கேஜி கிட்ட இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம இப்போது வடிகட்டி நம்ம வந்து எடுத்து ஸ்டோர் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக தான். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி பியூரான மலைத்தேன் வேணும்னா நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வரும். ஆனே பண்ணல வீடியோவை.
பொறுமையாக ஊற்று, எருமையாக ஊற்று உட்காந்துருக்காம.
ஸோ honey வந்து இப்போ வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ கட்டி இருக்கும் இது கிட்டத்தட்ட. ஸோ பியூரான honey வேணும்னா இங்கே வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பீஸோடு தான் கிடக்கு. இதை வந்து இப்போ ஃபில்ட்ரு பண்ணிகிட்ருக்கோம். பீஸ்லாம் வந்துட்டு இவ்வளோ நேரம் தேனி ஸ்விம்மிங் பண்ணிவிட்டு இப்போ வந்து லோடு இறங்குது.
எப்படிடா
கொஞ்சம் கொஞ்சமாக புளிடா, புளிய முடியாது.
நான் வந்து அந்த வீடியோ கோசரம் நான் வேணும்னு உடைக்கிறேன். நீ நல்லா இங்கே பார்த்து.
உங்களுக்கு ரொம்ப தூரமாக போயிட்டு நீ கொஞ்சம் கிட்டல வா. இதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம்.
டயர்டாயிடுச்சு. ஊற்றி நசுக்கணும் இல்லை. அப்பா தகட்டு.
போமா, கட் பண்ணி ஸ்டாப் பண்ணிட்டா. சரியான நக்கியா இருப்பான் போல் இருக்கு.
இதுக்கு மேலே நான் கையை அங்கே வைக்க மாட்டேன். வீடியோ பார்க்குறீங்க தப்பாக நினச்சிடா. ஏடா ஒரு பழமொழி இருக்குது, தேனலைக்கு போனால் வந்து புறங்கை நக்க மாட்டாங்கன்னு ஒரு பழமொழி இருக்குது. அது இதை வந்து இப்போ எடுத்துக்காட்டு, ஏதோ புறங்கை நக்கிறது.
நக்கு நாக்கையே திருப்பி நக்கு.
இதுக்கு மேலே நான் தேனில் கை வைக்க போய் வாஷ் பண்ணிட்டு வந்து தான் இனிமேல் வேலையை பார்ப்பேன். இதுக்கு மேலே அங்கே தேனில் கை வைக்கிறது ஒன்றும் இல்லை. வீடியோ பார்க்குறீங்க தப்பாக நினச்சிக்கோனா. பியூ பியூரான மலை தேன் வேணும்னு வச்சுக்கோங்களேன்,
என்னடா அவ்வளோ கொடூரமாக இருக்கு.
எங்கள் மூணு பேர்த்தையும் இங்கே கான்டாக்ட் பண்ணுங்க.
கொடூரமான மிருகம். இதுக்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அப்பப்போ கழுத்தை குடிப்பான், சில நேரம் காதையும் கடிப்பான். போதும், ரேகை ரேகையை விடு, ரேகை அழிஞ்சிரும்.
பிளட்டி ஸ்வீட். <laughs>